அதிமுக தவெக Masterstroke, O P S அவர்களோட அதிமுக உரிமை மீட்பு கழகம், செங்கோட்டையன் அவர்களோட அதிமுக நிர்வாகிகள் ஒருங்கிணைப்பு தமிழக வெற்றி கழகத்தில் நடக்கிறதா? டிடிவி தினகரன் அவர்களோட அமமுக, தேமுதிக, பாமக இவர்களோட கூட்டணி வியூகங்கள் தொடர்ந்து பேசுவோம். இது உங்கள் KadaisiTheekuchii. First AIADMK தவெக master stroke. AIADMK தவெக கூட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்துச்சு, தவெக அதிமுக கூட கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு. இதெல்லாமே தோல்வியில முடிஞ்சாலும் அதிமுக இது வரைக்கும் நேரடியாக தவெகவை விமர்சனம் பண்ணல. இன்னும் அதிமுக மறைமுகமாக தான் தவெகவை பேசுறாங்க. திமுகவை நேரடியா தாக்கி பேசுற அளவுக்கோ மற்ற கட்சிகளை தாக்கி பேசுற அளவுக்கோ தவெகவை தாக்கி பேசல. அதே மாதிரி தவெக vijay அவர்களும் மேடையில் ஏறும் பொழுதெல்லாம் திமுகவையும் bjp யும் கடுமையா விமர்சனம் பண்ணனாலும் அதிமுகவை இதுவரைக்கும் விமர்சனம் பண்ணல. செங்கோட்டையன் அவர்கள் தவெகவுக்கு போனதுக்கு அப்புறம், தமிழக வெற்றி கழகத்துக்கு போனதுக்கு அப்புறம் அங்க செங்கோட்டையன் அவர்கள் ஜெயலலிதா அவர்களோட புகைப்படத்தை பயன்படுத்துறாங்க. ஆல்ரெடி vijay அவர்களும் எம்ஜிஆர் அவர்களோட புகைப்படத்தை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இப்படி அதிமுக நிர்வாகிகள் அந்த கட்சிக்கு போகும் பொழுது ஜெயலலிதா அவர்களோட புகைப்படமும் எம்ஜிஆர் அவர்களோட புகைப்படமும் தேவைப்படுது. அதே நேரத்துல அதிமுக அவர்கள் சார்ந்திருக்கிற ஒரு சில வாக்கு வங்கியும் அவங்களுக்கு தேவைப்படுது. அதனால அதிமுகவை இதுவரைக்கும் கடுமையாக விமர்சனம் பண்ணல தவெக. ஆனா அதிமுக எதனால இப்படி கடுமையா விமர்சனம் பண்ணாம இருக்கிறாங்க? அதிமுகவுக்கு தவெக கூட்டணிக்கு வரல அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் அமைதியா இருக்க காரணம், இன்னும் தேர்தலுக்கு ஒரு சில மாசங்கள் இருக்கு. ஏதாவது கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இன்னும் நடக்கும் பொழுது ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி அமையுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமா கூட இருக்கலாம். எத்தனையோ கட்சிகள் அதனாலதான் அமைதியா இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் கூட அமமுக கட்சி தவெகவை கடுமையா விமர்சனம் பண்ணல. தவெக கூட்டணிக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி தேமுதிகவும் தவெகவை கடுமையா விமர்சனம் பண்ணல. அதே மாதிரி பாமகவும் ஒரு சில விமர்சனங்கள் வச்சாலும் தவெகவை கடுமையான விமர்சனங்கள் பண்ணல. இப்படி எந்த கட்சியுமே தவெகவை இதுவரைக்கும் கடுமையா விமர்சனம் பண்ணல, திமுக பாஜகவை தவிர. seeman அவர்கள் நாம் தமிழர் கட்சி இது மட்டும் தான் கடுமையான விமர்சனம் தவெக மேல வைக்கிறது. இதை வச்சு பார்க்கும் பொழுது அதிமுகவுக்கு தவெகவை கூட்டணியில இழுக்கிறதுக்கான ஒரு முயற்சி இன்னும் செய்யும் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ஆனா தவெக தெளிவா சொல்லிட்டாங்க, ஒரு தீர்மானமே கொண்டு வந்துட்டாங்க. தமிழக வெற்றி கழக தலைமையில் vijay அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு முடிவா இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்ப அதிமுக தலைமையில தீர்மானம் நிறைவேற்றுறதுல முக்கியமானது அதிமுக தலைமையில முதலமைச்சர் வேட்பாளர் eps அவர்கள் தான் அப்படின்னு கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படி இரு துருவமா பிரிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட அதிமுகவோ தவெகவோ நேரடியாக கடுமையான விமர்சனம் வைக்கல. இதை முக்கியமா பாக்குறதுக்கான காரணமே ஜெயலலிதா அவர்களோட புகைப்படம் தவெக யூஸ் பண்ணுது, எம்ஜிஆர் அவர்களோட புகைப்படம் தவெக யூஸ் பண்ணுது. இது எதுக்குமே அதிமுக இன்னும் கடுமையான விமர்சனம் கொடுக்கல. அதே நேரத்துல செங்கோட்டையன் அவர்கள் மறைமுகமா இன்னொன்னு பண்ணிட்டு இருக்கிறாரு. அதிமுக நிர்வாகிகள் எல்லாரும் தவெகவோட சேர்ந்துட்டு இருக்கிறாங்க, அதிமுக தொண்டர்கள் தவெகவோட சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. அங்க மறைமுகமா அதிமுக முன்னாள் நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் எம்எல்ஏக்கள் ஒரு சந்திப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஏதோ வேறொரு கட்சியில ஒரு டூர் போன மாதிரி எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நாஞ்சில் சம்பத் அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள், இது மாதிரி எல்லா அதிமுக முன்னாள் நிர்வாகிகள் சேர்ந்து இப்படி மீட்டிங் பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பார்க்கும் பொழுது தவெகவுல அதிமுக நிர்வாகிகள் எல்லாருமே ஒன்று சேர்த்துறேன், அதுதான் என்னோட ஒருங்கிணைப்பு, இதற்காகத்தான் நான் ஆரம்பத்துல அதிமுக நிர்வாகிகளை ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்னு வந்த மாதிரி செங்கோட்டையன் அவர்களோட நடவடிக்கை இருக்கு. அந்த ஒரு நாள் டைம் கொடுத்தது, ஒரு வார டைம் கொடுத்தது, ஒரு மாசம் டைம் கொடுத்தது, இப்படி பல டைம் கொடுத்தது எல்லாமே அதிமுக நிர்வாகிகளை தமிழக வெற்றி கழகத்துல சேர்த்ததற்கான முயற்சியா, அதற்காகத்தான் அந்த ஒருங்கிணைப்பா, இதெல்லாம் பார்க்கும்போது அதுதானே தோணுது. இந்த சூழ்நிலையில் ops அவர்கள் அதிமுக உரிமை மீட்பு குழு, இது உரிமை மீட்பு குழுல இருந்து ஒரு சிலர் திமுக கட்சிக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்படி போய் எல்லாம் பிரிஞ்சுட்டு இருக்கிறாங்களே, இதோட ops அவர்களோட அரசியல் என்னாகுமோ, அரசியல் வாழ்க்கை என்னாகுமோ அப்படி பார்த்துட்டு இருக்கும் பொழுது இப்ப திடீர்னு அதவே ஒரு கழகமா மாத்திட்டாங்க. நான் புதிய கட்சி ஆரம்பிக்க போறதில்லை அப்படின்னு சொன்ன ops அவர்களே அதிமுக உரிமை மீட்பு குழு, அந்த குழுவை அதிமுக உரிமை மீட்பு கழகமா மாத்திக்கிறாங்க. இப்படி அதிமுக உரிமை மீட்பு கழகமா மாத்திக்கிறது சட்டப்படி ரிஜிஸ்டர் பண்ணுனா அதுவும் ஒரு கட்சி தானே, அதுக்கும் ஒரு சின்னம் வாங்கிட்டா அது ஒருவேளை அதிமுகவோட சி டீம் அப்படின்னு சொல்றதா, இல்ல பி டீம் அப்படின்னு சொல்றதா, இல்ல டி டீம் அப்படின்னு சொல்றதா? ஏற்கனவே அதிமுக இருக்கு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கு, தீபா அவர்கள் தலைமையில் ஒரு பேரவை இருக்கு. இப்படி அதிமுக இருந்து பிரிஞ்சு போய் ஒரு சில கட்சிகள் இருக்கும் பொழுது தவெகவிலும் இப்ப அதிமுக நிர்வாகிகள் சேர்ந்துட்டு இருக்கிற இதே நிலைமையில அதிமுக உரிமை மீட்பு கழகம் இது எந்த அளவுக்கு வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல இம்பாக்ட் பண்ண போகுது? அதிமுகவோட வாக்கு வங்கிகளை இப்படி பிரிக்கிறார்களா? எவ்வளவு வாக்கு வங்கி அவர்களிடம் இருக்கு? ops அவர்களோட ஆதரவாளர்கள் ஒரு சிலர் பிரிஞ்சு போயிட்டாங்க, ஒரு சில ஆதரவு குறைஞ்சிருக்கு. அமமுகவுக்கு ஒரு சில ஆதரவு இருக்கு. அமமுக கட்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது எப்பவுமே சொல்றதுதான் அதிமுக அப்படிங்கிறது அந்த இரட்டை இலை சின்னம், அந்த ரெண்டு விரல் அதிமுக, அதற்கு கிடைக்கிற வாக்குகள் தான் அதிகம். அதை வச்சு பார்க்கும் பொழுதும் eps அவர்களோட வாக்கு வங்கியை வச்சு பார்க்கும் பொழுதும் அதிமுகவுக்கு பிரதான வாக்கு வங்கியும் முக்கியத்துவம் அதற்குத்தான் அதிகமா இருக்கு. அது நம்பர் ஒன். இரட்டை இலை சின்னம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னா அது அதிமுகவுக்கு தான், அது eps அவர்களுக்கு தான். இந்த சூழ்நிலையில தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இனி எது வந்தாலும் A team, B team, C team, D team இப்படி எது வேணாலும் சொல்லலாமே தவிர அதிமுக அதிமுக தான், அதோட செல்வாக்கு குறையாது. பத்தோட பதினொன்னா வேணா இருந்துட்டு போலாம். உரிமை மீட்பு கழகம் அப்படின்னு மாத்தி சொல்லும் பொழுது இப்ப ஒரு முக்கிய முடிவு அறிவிக்கிறேன் அப்படின்னு ops அவர்கள் சொல்லியிருந்தாங்களே, அது இப்ப கொஞ்சம் தள்ளி போயிருக்கு. எம்ஜிஆர் அவர்களோட நினைவு தினத்தன்று நான் அந்த முக்கிய முடிவை சொல்ல போறதா அதை மாற்றி சொல்லியிருக்கிறாரு. அந்த தினத்துல என்ன முக்கிய அறிவிப்பு வரும் அப்படின்னு பாக்குறது இப்பவே கிட்டத்தட்ட தெரிஞ்சிருச்சு. அந்த அதிமுக உரிமை மீட்பு கழகம் அப்படின்னு ஒரு சின்னதா சொல்லிட்டு இருக்கிறது மிகப்பெரிய அறிவிப்பா வந்து வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல தனி சின்னம் வாங்கி கூட எலெக்ஷன் அணுகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்ல அமமுக தலைமையில புது கூட்டணி அமைய போகுது அப்படிங்கிறது பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதுதான் அந்த நாள்ல வரப்போற முக்கிய அறிவிப்பா இருக்குமே தவிர புதுசா வரப்போறது இல்ல. என்னதான் அதிமுகவுல இருந்து ஒரு சைடு அமமுக, இன்னொரு சைடு இன்னொரு சைடு ஒரு சில கழகங்கள், இன்னொரு சைடு செங்கோட்டையன் அவர்கள், இன்னொரு சைடு ops அவர்கள், இப்படி பல பக்கம் இருந்து வாக்கு வங்கிகள் பிரியும் அப்படின்னு பார்த்தாலும் திமுகவுக்கும் அத்தனை அச்சங்களும் இருக்கு. காங்கிரஸ் கூட திடீர்னு தவெக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திக்கிறதே அதுவே திமுகவுக்கு தலையில விழுந்து இடி மாதிரி இருக்கும் அப்படின்னாலும் கூட தமிழகத்துல குறிப்பா காங்கிரஸ் ஜெயிக்கிற பர்சன்டேஜ் அவர்களோட வாக்கு வங்கி எடுத்து பார்க்கும் பொழுது கொஞ்சம் குறைஞ்சிட்டே வந்துட்டு இருக்குது. இது தவெகவுக்கு மிகப்பெரிய பாதகம் அமையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் ஒருவேளை கூட்டணியில் வந்தால் எந்த கட்சி எந்த கூட்டணியாக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய இடங்கள் குறைவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே நேரத்துல அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வர இருந்த டேட் தள்ளி போன அதே நேரத்துல தான் ops அவர்கள் அவர்களோட முடிவு அறிவிக்கிற டேட்டும் தள்ளி போயிருக்கு. அவர்களோட உரிமை மீட்பு குழு நடக்கிற டேட்டும் எம்ஜிஆர் அவர்களோட நினைவு தினம் டிசம்பர் இருபத்தி நாலுக்கு ஒரு நாள் முன்னதாக மாற்றி வைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அமித்ஷா அவர்களோட வியூகம் என்னவா இருக்கும்? ஒருவேளை ops அவர்களை திரும்பவும் என்டிஏ கூட்டணியில சேர்த்துக்கிறதுக்கான முயற்சியா, அதிமுக கூட்டணியில் இல்லாமல் bjp சார்ந்து என்டிஏ கூட்டணியில் சேர்க்கிறதுக்கான முயற்சியா, திரும்பவும் வந்து அதிமுக தவெக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். ஆனா யார் முதலமைச்சர் அப்படிங்கிறது அங்க பிரச்சனையா இருக்கும். திரும்பவும் அதிமுக தவெக கூட்டணி அமையறதுக்கான வாய்ப்பு இருக்காது. அதே மாதிரி டிடிவி தினகரன் அவர்களை கூப்பிட்டு வச்சு பேசலாம். அவருக்கு eps அப்படின்னாவே ஆகாது. அதனால அவரும் திரும்ப அந்த கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ops அவர்களை கூப்பிட்டு வச்சு பேசலாம். அவருக்கு என்டிஏ கூட்டணி மூலமா போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தாலும் annamalai அவர்கள் தான் இது எல்லாத்துலயுமே ஒரு முக்கிய கருவியா இருக்கிறாரு. திரும்பவும் என்டிஏ கூட்டணியில ops அவர்கள் வேணும், டிடிவி தினகரன் அவர்கள் வேணும், இப்படி பிரிஞ்சு போன நிர்வாகிகள் எல்லாருமே அதிமுக bjp கூட்டணியில வேணும் அப்படின்னு சொல்ற ஒரே ஆள் annamalai அவர்கள். அதனை சார்ந்த அடுத்து அமித்ஷா அவர்கள். இதெல்லாமே அதிமுக bjp கூட்டணிக்கு நல்லதுதான், அவங்களோட வாக்கு பெர்சன்டேஜ் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொன்னாலும் அதிமுக உள்கட்சி பிரச்சனைகள் இன்னும் பெருசாயிரும். அதன் காரணமாக அதிமுகவில் எடுத்த முக்கியமான தீர்மானங்கள்லயே கொண்டு வந்துட்டாங்க. அதிமுகல இருந்து தானா பிரிஞ்சு போன எந்த நிர்வாகிகளையும் திரும்ப சேர்த்திக்க போறதில்ல, அதிமுகவுக்கு எதிராக இருக்கிற நிர்வாகிகளை சேர்த்திக்க போறதில்ல, அப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான தீர்மானம், எந்த ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் eps அவர்கள் தான், கூட்டணி முடிவா இருந்தாலும் eps அவர்கள் தான், அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு முதலமைச்சர் வேட்பாளர் அவர்கள் eps அவர்கள் தான். இப்படி பல முக்கிய முடிவுகள் எல்லாமே eps அவர்கள் கையில் இருக்கு. இப்படி eps அவர்கள் கையில எல்லாமே இருக்கும் பொழுது அமித்ஷா அவர்களோட வியூகம் தமிழ்நாட்டுல எடுபடுமா? அப்படி எடுபட்டாலும் அது எந்த அளவுல சாதகமா இருக்கும் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்ன யாருமே வர்றதுக்கான ஒரு முயற்சியை காட்டுறதுக்கு கூட இல்லை. ops அவர்களோ டிடிவி தினகரன் அவர்களோ யாராக இருந்தாலும் வர்றதுக்கான முயற்சிகள் கூட இல்லை. அதே மாதிரிதான் தவெக vijay அவர்களும் தவெக கட்சி சார்பிலையும் ஏற்கனவே சொன்ன மாதிரி தவெக vijay அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அவர் எடுக்கிறது தான் முடிவு அப்படின்னு அவர்களும் தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படி பார்க்கும் பொழுது தேர்தல் முடிஞ்சு மெஜாரிட்டியை நிரூபிக்கிறதுக்கு ஒருவேளை ரெண்டு கூட்டணியும் சேர வேண்டிய அவசியம் இருந்தால் அந்த நேரத்துல கண்டிப்பா பேசி முதலமைச்சர் துணை முதலமைச்சர் இப்படி ஒரு சிலது விட்டு கொடுத்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு இதெல்லாம் பேசி முடிவு பண்ணி அப்ப சேர்றதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கு. ஆனா எலெக்ஷனுக்கு முன்னாடி அதிமுக தவெக கூட்டணி அமையுமா அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா அதற்கான வாய்ப்பு கிடையாது. எந்த சேனல்ல வேணாலும் எப்படி வேணாலும் உருட்டிட்டு இருக்கலாம். ஆனா அதிமுக தவெக கூட்டணி அமையுமா அமையும் அப்படின்னு பேசுறதெல்லாம் மிகப்பெரிய உருட்டு.
அது உங்களுக்கே தெரியும். அதே நேரத்துல வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல எத்தனை கூட்டணிகள் நிக்க போறாங்க? இப்பவே திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, தவெக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி தனியா நிக்கிறாங்க, திடீர் கூட்டணி அமமுக சொல்லிக்கிறாங்க, ஒருவேளை அமையலாம். இது மாதிரி எத்தனை கூட்டணிகள் அமைய போகுது பொறுத்திருந்து பார்ப்போம். இது உங்கள் KadaisiTheekuchii.